அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம நினச்ச காரியம் சீக்கிரமாக நிறைவேறுவதற்கும் பண தேவை உடனே பூர்த்தி ஆவதற்கும் எளிமையான பரிகாரங்களை நம்ம சேனலில் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடியதும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான். இன்றைக்கி இது யார் செஞ்சாலும் நிச்சயமாக அவங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும், பண கஷ்டம் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 6ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச 369 அப்படிங்கிற பிரபஞ்ச பேராற்றல் படைத்த நம்பருக்குண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆவணி மாதத்தின் 21ஆம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 3ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது 6ங்கிற நம்பர் இந்த செப்டம்பர் மாதத்தின் 6ஆம் தேதியை குறிக்கும். அடுத்தது 9 அப்படிங்கிற நம்பர் இந்த செப்டம்பர் மாதம்ங்கிறது 9வது மாதம், இதை வந்துட்டு குறிக்கும். இவை தாண்டி இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. இந்த 897 வந்து யார் பயன்படுத்தினாலும் அவங்களுடைய உடனடி பண கஷ்டம் வந்து நீங்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமையே இருக்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8, இது அங்கே ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது 9 அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் மாதத்தை வந்து குறிக்குது. 7ங்கிறது இந்த வருஷம் 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு அமைஞ்சிருது. இந்த ரெண்டு விளக்கமும் நான் இதுக்கு முன்னாடி காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது யாருடைய வாழ்க்கையிலலாம் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, பணம் வந்து சேரவே மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறீங்களோ அவங்கெல்லாம் புலம்புறதை நிறுத்திட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இனி உங்களை தேடி பணம் வருவதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். ஒரே ஒரு பூண்டு பல் வச்சு செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து செய்ய சொல்லியிருந்தேன். நீங்களுமே அதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டம் வந்து நீங்கும். எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க் கொடுக்குறேன். இப்போ அந்த வீடியோனுடைய நடுவில் நான் சொல்லியிருப்பேன், இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 786 அப்படிங்கிற டிவைன் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷமானது 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 7. அடுத்தது 8ங்கிறது இந்த சனிக்கிழமைக்கு வந்துடும். அடுத்தது 6ங்கிறது இந்த தேதியில் வந்துடும். சரிங்களா? இப்படி இந்த ஒரு சேர்க்கையும் வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்துலையோ அல்லது 3 நேரத்துலையோ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் நிறைவேறும். குறிப்பாக பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் சொல்லலாம், செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. எந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் வரக்கூடிய 3 மணியிலிருந்து 3 மணி 59 நிமிஷம், அதே போல் சாயந்தரம் 6 மணியிலிருந்து 6 மணி 59 நிமிஷம், அடுத்தது இரவு 9 மணியிலிருந்து 9 மணி 59 நிமிஷம். இந்த 3 நேரத்துலையும் அல்லது 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நான் சொல்லக்கூடியதை வந்துட்டு நீங்கள் செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் நல்லதாக ஒரே ஒரு இலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது எழுதுவதற்கு ப்ளூ கலர் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த பிரியாணி இலையில் நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு நீங்கள் ஒரு வரியில் வர மாதிரி எழுதணும். உங்களோட விருப்பத்தை எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் இலையவும் அந்த பேனாவையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த இலையினுடைய டாப் பொசிஷனில், அதாவது மேலே வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. இங்கிலீஷில் தமிழ்லன்னு எதில் வேணாலும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது கேபிட்டல் லெட்டரில் வந்து எழுதுங்க. மறக்காமல் இனிஷியல் வந்து போட்டு எழுதுங்க, சரிங்களா? இப்படி உங்கள் பேரை எழுதுனதுக்கு அப்புறமா கீழே வந்து என்ன விருப்பம் வந்து நிறைவேறணுமோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் ஒரே லைனில் வந்து எழுதுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 20 லட்சம் பணம் தேவைப்படுது, அது கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 20 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு 369 நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இன்றைக்கி அந்த சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக நாம் அந்த நம்பரை சொல்லி நன்றின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும், சரிங்களா? இப்போது 20 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 369 நன்றி அப்படின்னு போடுங்க. அதுவே வந்து உங்களுக்கு 3 நாளைக்குள்ளார நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, 369 நன்றி, இந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போது உங்களுக்கு நீங்கள் எழுதிக்கலாம். என் கணவருக்கும் வந்து இது மாதிரி கோரிக்கை இருக்குது, ஆனால் அவர் வந்து செய்ய மாட்டார், அவருக்கு பதிலாக நான் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுதலாம். எப்படின்னா தனியாக வேறு ஒரு பிரியாணி இலை எடுத்து உங்கள் கணவருடைய பேரை வித் இனிஷியலோட தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ எழுதிட்டு அவருடைய கோரிக்கையும் நான் முன்னாடி எப்படி சொன்னனோ அதே மாதிரி நீங்கள் ஒரு லைனில் வர மாதிரி எழுதிக்கலாம். இப்படி எத்தனை பேர்த்து விருப்பத்தை வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி பிரியாணி இலைகள் வந்து வேணும், அதுதான் இங்கே முக்கியம், சரிங்களா? இப்போது மதியம் 3 மணிலேருந்து 3 மணி 59 நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் இதை எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிரியாணி இலையை உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு 3 முறை நீங்கள் எழுதுனது அப்படியே வந்து சொல்லுங்கள். 20 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 369 நன்றி அப்படிங்கிறத 3 முறை வந்து சொல்லுங்கள். அடுத்தது 6 மணிலேருந்து 6 மணி 59 நிமிஷத்துக்குள்ளார இதே போல் அந்த இலையை உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு 6 முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். 20 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 369 நன்றி அப்படின்னு 6 முறை வந்து சொல்லுங்கள். அடுத்ததாக இரவு 9 மணிலேருந்து 9 மணி 59 நிமிஷத்துக்குள்ளார இதே போல் உள்ளங்கைக்கு நடுவில் அப்படி வச்சுட்டு 9 முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஒருவேளை வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது நான் 6 மணிக்கு இது மேலே தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த இலையை கையில் வச்சுட்டு 9 முறை வந்து நீங்கள் நினச்சது நடந்துட்ட மாதிரி சொல்லணும், சரிங்களா? எடுத்த உடனேயுமே, அதாவது ஸ்டார்டிங்லேயே 6 மணிக்கு நீங்கள் சொல்லும்போது 9 முறை வந்து இது நடந்துட்ட மாதிரி சொல்லணும். ஒருவேளை அந்த நேரத்தையும் நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம், நைட்டு தான் பார்த்தோம், நைட்டு 9 மணிக்கு தான் நாங்கள் வந்து இதை பார்த்தோம் அப்படிங்கிறவங்க 18 முறை இதே வரியை நீங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பிரியாணி இலையை வச்சுக்கிட்டு சொல்லணும். சரிங்களா? அதாவது 3 மணிக்கு சொல்கிறவங்க 3 தடவை சொல்லணும், அப்புறம் 6 மணிக்கு சொன்னால் 6 தடவை, அப்புறம் 9 முறை இந்த மாதிரி வந்து சொல்லணும். நடுவில் நீங்கள் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 9 முறை வந்து சொல்லுங்கள். 9 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 18 முறை வந்து சொல்லுங்கள். சரிங்களா? மொத்தத்தில் இந்த நாளில் ஒரு 18 முறையாவது நம்ம இதை சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதுக்கு வந்து காரணம் இருக்குது. அதெல்லாம் நான் சொன்னேன் அப்படிங்கும்போது மற்றவங்களும் வந்துட்டு இதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? அதனால் அது நான் இதை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து சொல்லிடுங்க. அடுத்ததாக அதெல்லாம் அப்படியே நடந்துட்டு மாதிரி நீங்கள் இமேஜினும் பண்ணுங்கள். உங்கள் கையில் அவ்வளோ பணம் இருக்குது, அல்லது வேலைக்காக எழுதினவங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிருச்சு, நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு இமேஜின் வந்து பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது 3 மணிக்கு எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, 6 மணிக்கு எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, 9 மணிக்கு எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இரவு 12 மணிக்குள்ளார ஒரு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ இந்த பிரியாணி இலையை நீங்கள் காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. இப்படி ஊதி விடும்போது 369 நன்றி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா thank you 369 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எழுதின எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் குறைந்தபட்சம் 3 நாட்கள், அதிகபட்சம் 9 நாட்களுக்குள்ளே நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு துளி அளவு சந்தேகமே வேண்டாம். பிரியாணி இலை கிடைக்காதவங்க அவசியம் வாங்கிட்டு வந்து வச்சு செய்யுங்க. சிலதுக்கெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுப்பேன், ஆனால் இதுக்கு ஆப்ஷன் தர முடியாது. கண்டிப்பாக பிரியாணி இலை தான் நமக்கு தேவைப்படுது. அதனால் வாங்கிட்டு வந்து வச்சு இதை செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.